எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய நாடு விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அடைந்தாலும் நம்முடைய நாட்டு மக்கள் மெய்ஞானத்தில் வளர்ச்சி அடையாத ஒரு குழந்தைகளாக இருக்கிறார்கள். அதனால தான் ஆங்காங்கே ஜாதி கொடுமைகளும் ஜாதி கொலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு விலங்கை மட்டுமே வேட்டையாடிய மனிதன் இன்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வேட்டையாடக்கூடிய அளவிற்கு கொடுமையாய் வளர்ந்து நிற்பது எது என்றால், யாரோ ஒருவர் என்றோ ஒரு நாள் விதைத்த ஜாதிங்கிற விதை யாருமே அழித்து போட முடியாத அளவிற்கு, யாருமே வெட்டி வீச முடியாத அளவிற்கு அது ஒரு பெரிய மரமாய் வளர்ந்து அநேகரை கொன்று குவித்து கொண்டிருக்கிறது, அநேகரை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. பிறப்பினால் எல்லாரும் சமந்தான், இறக்கும் போதும் எல்லாரும் சமந்தான். இந்த உலகத்துல எதுவுமே கொண்டு வந்ததில்லை, எதுவுமே கொண்டு போறது கிடையாது. ஒரு மனுஷன் ஜாதி வெறியினால இன்னொரு மனிதனை கொல்றான்னு வச்சுக்கோங்க, செத்தவன் மண்ணுக்கு போயிடுவான், கொன்னவன் ஜெயிலுக்கு போயிடுவான், ரெண்டு குடும்பமும் அனாதே ஆயிரும். இதை உணர்ந்த நபர் என்ன செய்ய மாட்டாங்க, கொலை செய்யவே மாட்டாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் எத்தனை கொலை பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தப்பு கணக்கு போடுறீங்க. ஒரு உயிரை இறக்கலாமல் கொன்னீங்கன்னா நீதிபதி ஒரு வேளை தெரியாமல் தீர்ப்பு கொடுத்து உங்களை ரிலீஸ் பண்ணிடலாம். ஆனால் உங்கள் மனச்சாட்சிங்கிற ஒரு நீதிபதி இருக்குது. அந்த மனச்சாட்சி உங்களை தினம் தினமும் கொன்னுட்டே இருக்கும். ஏன் அந்த மனிதன் நம்ம கொன்னோம், இந்த ஜாதி நமக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். நீங்கள் நாலு பேரை வாழ வச்சு பாருங்க உங்கள் வாழ்க்கையில், அந்த சந்தோஷம் சாகுது வரைக்கும் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நாள் வாழ்க்கைங்க. ஒரு மனுஷனை அழிப்பது ரொம்ப எளிது. ஆனால் ஒரு மனுஷனை கை கொடுத்து அவன் கஷ்டத்தில் அவனை தூக்கி விட்டு நீனும் என் சகோதரன் தான் அப்படின்னு சொல்லி எந்த விதமான பாகுபாடு காட்டாமல் அவன்கிட்ட அன்பு செலுத்தி பாருங்க. அன்னை தெரசா சொன்னது போல இறக்கத்தான் பிறந்தோம், அது வரைக்கும் இரக்கத்தோடு இருப்போம் அப்படிங்கிற கொள்கை நம்ம கடைபிடிக்கணும். தாழ்த்தப்பட்டவன் அப்படிங்கிற அதில் நிறைய பேரை கொடுமைப்படுத்துவாங்க. கோயிலில் போய் கும்பிட விட மாட்டேன்ட்டாங்க. இன்னொரு இடத்துல தண்ணி டேங்கில் மலத்தை கழிச்சு விட்டாங்க. சில இடங்களெல்லாம் அந்த தாழ்த்தப்பட்டவங்க பொது பாதைகளில் தங்களுடைய பிணங்களை கொண்டு போக தடுக்கப்படுறாங்க. அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, டீ கடையில் கூட ஒரு வேறுபாடு காட்டுறாங்க. உயர்ந்த கா உயர்ந்த ஜாதிக்கு ஒரு கிளாஸில் கொடுப்பாங்க, தாழ் தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தடுக்கப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சாசனம் சரத்து பதினேழுல அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை ஒரு குற்ற செயல் என்று சொல்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் நிச்சயமாய் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இதற்காக பல சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீண்டாமை ஒழிப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இயற்றப்பட்டு இப்படிப்பட்ட ஜாதி வெறிகளை கட்டுப்படுத்துகிறது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு அதே சட்டம் தான், ஆனால் பெயர் மாற்றம் பெறுகிறது. குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் என்று பெயர் மாற்றம் பெறுகிறது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுக்கும் இடையில சில சச்சரவு ஏற்பட்டது. என்னன்னா, இந்த சட்டங்கள் அனைத்தும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் சாதகமாக இருக்கிறது, பழங்குடியினர்கள் அங்கே சேர்க்கப்படவில்லை என்ற ஒரு சச்சரவு எழும்பியது. இதனால அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இளைய பெருமாள் என்பவர் தலைமையில், என் பேர் இளைய பெருமாள் தான், ஒரு குழு அமைக்கப்பட்டு ஒரு அறிக்கை தயாரிக்கப்பட்டு அது சட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்டமாக அது வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அது சட்டமாக இயற்றப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தான் நடைமுறைக்கு வந்தது. அந்நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் அந்த சட்டம் நடைமுறை இருக்கிறது. இந்த சட்டத்தின்படி ஒரு மனுஷனை பார்த்து நீ இந்த ஜாதி, அந்த ஜாதியை பற்றி பேசக்கூடாது, அப்படி பேசினா அது ஒரு தீண்டாமை குற்றம். பிறப்பின் அடிப்படையில் வேறுபாடு காட்டக்கூடாது. ஒரு மனுஷனை பொது வழியில தாழ்ந்த வகுப்பை சார்ந்தவன், அதனால் நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேறுபாடு காட்டவோ அல்லது அதை தடுப்பதற்கோ எந்த விதமான ஒரு உரிமையும் அந்த இன்னொரு மனிதனுக்கு சட்டம் கொடுப்பதில்லை. அப்படி ஒரு மனிதன் சட்டத்துக்கு புறம்பான காரியத்தை செய்தால், ஒரு மனிதனை பிறப்பின் அடிப்படையில் இன்னொரு மனிதன் கொடுமைப்படுத்தினாலோ அல்லது ஒடுக்க நினைத்தாலோ இந்த சட்டத்தின்படி குறைந்தது ஆறு மாதமாவது அவன் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். அபராதமும் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த குற்றத்தின் கீழ் ஒருத்தன் கைது செய்யப்படுவான் ஆனால் அவனுக்கு ஜாமீனே கிடையாது. அதனால சட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தப்பை பண்ணுனா இந்த சட்டத்தின்படி நம்ம நிச்சயமாக தண்டிக்கப்படுவோம். ஒரு ஆறு மாதம் இல்லைன்னா அஞ்சு வருஷம் நீங்கள் உள்ளே இருந்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தை யார் பார்ப்பா? நீங்கள் அந்த அஞ்சு வருஷம் வெளியே இருந்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சு நம்முடைய குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும்? அதை நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம சிந்திக்காமல் செஞ்ச செயல் அஞ்சு வருஷம் சிறைச்சாலையில் நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதே போல் வயலில் ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் ஒரு உயர்ந்த ஜாதியினருக்கும் சண்டை வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தீண்டாம கேஸு உங்கள் மேலே போட முடியுமானா போட முடியாது. அது அடித்தடி அப்படிங்கிற வழக்கில் போயிடும். அது இந்திய தண்டனை சட்டத்தின்படி தான் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். அதே போல் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஒரு பெண்ணை ஒரு மனிதன் வன்புணர்ச்சி செய்தால் அவனை வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்படுவாரே தவிர தீண்டாமை சட்டத்தின் கீழ், அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட மாட்டார். இதை போன்ற சில தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.